வாங்க, குழம்பு இருக்குது, பழைய குழம்பு இருக்குது, தக்காளி குழம்பு இருக்குது, சாம்பார் இருக்குது, சட்னி இருக்குது. இதோ தோசை ஊற்ற போகிற அம்மாவுக்கு. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க தோசை சுட்டுட்டு அம்மாவுக்கு தோசை, மினி தோசை. அம்மாவுக்கு வந்து மினி தோசை தான் பிடிக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அப்படி சுட்டால் தான் பிடிக்குது. ஊத்தாப்பம் மட்டும் அப்படியே சுடணும். வாங்க தோசை சாப்பிட்லாம். பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே மணி பிளான்ட். ஒரு அளவுக்கு இது இது விடுற அந்த ஆக்சிஜன் காற்று வந்து நமக்கு வந்து நல்லது, அவ்வளோதான். வாழ்க வளமுடன். வாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி. இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் அமையட்டும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எந்தெந்த காரியத்துக்காக எங்கெங்கே யார்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு போகிறாங்களோ அதெல்லாம் சீருடனும் சிறப்புடனும் தடையில்லாமல் நடக்க Amma's Kitchen சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் தடையில்லாமல் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் கடவுளே அப்படின்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூடு பண்ணி வச்சுக்கலாம். எது செஞ்சாலும் தீர்றதே இல்லை, என்ன பண்ணுறது? அதனால் அதை வச்சு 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 கொட்ட முடியல, மேனேஜ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன பண்ணுறது? சாப்பிட்டா தானே தீரும். எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டான்னா நான் என்ன பண்ண முடியும்? இப்படி சின்ன சின்னதாக கொடுத்தா தான் பிடிக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்தா தான் ஒரு ஒரு நாலு தோசை. இது வந்து இவ்வளோ நாலு தோசை அதுவே சாப்பிட முடியறதில்ல இதுவே. அப்போ ஒரு தோசை கணக்கு தான். ஒரு கரண்டி எடுத்தால் நாலஞ்சு ஊற்றுறேன்னு இல்லைங்களா, அவ்வளோதான். நல்லா பஞ்சாட்டம் சுட்டு கொடுப்பேன்.
வயசாகுது, நாக்கு வந்து சுழட்டி முழுங்க முடியல. அதனால் வேண்டாம் வேணாங்கிறது, சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதில்ல. இது மட்டும் காலையில் கொடுத்தோன்னா மத்தியானம் ரெண்டு, காலையில் ரெண்டுன்னு சாப்பிட்டுக்கிறது. அப்புறம் டீயே தான். காலையில் ஒரு லிட்டரு, சாயங்காலம் ஒரு லிட்டரு டீ. டீ அதில் தான் ஒன்றரை வருஷமாக உயிர் வாழ்கிறாங்க. ஒன்றரை ஆண்டுகளாக. என்ன பண்ணுறது, சாப்பிட முடியலன்னா ஒரு சிக்கல். தாய் தந்தையை விட்டு விடாதீர்கள். கொண்டு போய் ஹோமில் விட்றேன், அங்கே விட்றேன்னு பார்க்காதீங்க. திட்டுனாலும் சண்டை போட்டாலும் எனக்கு தினம் சண்டை தான் வருது, பார்க்குது, பேசுது, வேண்டாத வார்த்தைகள் தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை, குழந்தையா மாறிட்டாங்க. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பார்த்து தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணும். சரி சரின்னு போய்க்கோங்க, வேறு வழியே இல்லை. நிறைய நான் கொண்டு போய் சுட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வேணுங்கிறதெல்லாம் விளக்கி கழுவி வச்சுட்டு தண்ணி மாற்றி வச்சுட்டு டீ காஃபி கொண்டு கொடுத்துட்டு அந்த பாத்திரங்களையெல்லாம் அங்கே தட்டு டம்ளருங்கெல்லாம் நாலஞ்சு கிடக்கும், எல்லாம் கழுவி வச்சுட்டு பாத்ரூமுக்கு தண்ணி பிடிச்சி ஊற்றி விட்டு ப்ளீச்சிங் போய் தேய்ச்சி விட்டு தான் தினம் வர்றேன். கோவம் வருது, அவங்க பேசுகிற வார்த்தைகள் வந்து ஏற்றுக்க முடியல, கோவம் வருது, ரொம்ப கோவம் வருது. நான் என்ன பண்ணுறது, வேறு வழி ஒன்றுமே பண்ண முடியாது. சகிச்சுக்கிட்டு தான் போய் ஆகணும், என்ன பண்ணுறது. அதனால் சரி மக்களே, இந்த இதை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.